அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். ஐயம்பாளையம் பக்கத்தில் ஒரு தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு, அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வத்தலக்குண்டு ஐயம்பாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம், ரோடு ஃபேஸில் இருக்கக்கூடிய இடம். ஒரு ஏக்கர் முப்பத்தி ரெண்டு சென்ட்டு, போர் ஃப்ரீ சர்வீஸ் எல்லா வசதியும் இருக்கக்கூடிய இடம். உள்ள தென்னை மரங்கள் இருக்குது, அப்புறம் மாமரங்களும் இருக்குது. சாவி இல்லாததுனால நம்ம வெளியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சாவி எடுத்துகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இன்னொரு இடம் பார்க்க போகணும், அதனால் வெளியிலே இருந்து பார்த்துட்டு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு ஏக்கர் முப்பத்தி ரெண்டு சென்டு, வத்தலக்குண்டு ஐயம்பாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோப்பு. நல்ல செழிப்பான ஏரியா தான். விலை வந்து மொத்த விலை இறுதி விலையாக அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வந்து பார்க்குறதா இருந்தால் நேரில் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். ஒரு ஏக்கர் முப்பத்தி ரெண்டு சென்ட்டு, விலை வந்து அறுபது லட்சம். இடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.